நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வாலாஜா வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் TNSOU மாவட்ட தலைவர் ஆனந்த் பாபு தலைமை தாங்கினார். மாவட்ட இணை செயலாளர் சேசாஸ்திரி முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் ஹரிகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் அப்பு மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாவட்ட தலைவர் எழில் இளம்வழுதி ஆகியோர் கலந்து கொண்டு விளக்க உரை ஆற்றினார். ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையாக களப்பணியாளர்களின் பணி சுமையை போக்கிட பணிகளை முறைப்படுத்திடவும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீளா பெற்றிடவும், புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த முறை பணியினை முற்றிலும் கைவிடவும், நில அளவர் பணியிடங்களை நிரப்பிடவும், ஊதிய முரண்பாடுகளை கலந்திடவும், வட்டம் குறுவட்டம் நகர சார ஆய்வாளர் உள்ளிட்ட புதிய பணியிடங்களை நிரப்பிடவும், மேலும் இது போன்ற 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு கட்டமாக இன்று 21/11/2025 அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. களப்பணியாளர்கள் பணிச்சுமையை குறைத்திட வேண்டும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்டாளர் பணியிடங்களை ஏற்படுத்திட வேண்டும், ஆய்வாளர் வட்டத்துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை கலைந்திட வேண்டும், வட்டம் குறுவட்ட நகரம் போன்ற புதிதாக ஏற்படுத்தப்பட்ட பணியிடங்களுக்கு காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்ட தலைநகரிலும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பின் சார்பாக காத்திருப்பு போராட்டம் மிக எழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.